ஆட்டம்.
மரியாதைக்குரிய கருப்பையா அவர்களுக்கு
ஏப்பா, அந்த கிரவுண்டுக்கு நடுவுல.
ஹலோ.
ஏய் தம்பி, புள்ள கவுண்டன் பட்டி, புள்ள கவுண்டன் பட்டி.
அண்ணே புள்ளக்கவுண்டப்பட்டி இருக்கீங்களா இல்லையா? SKRFC ஏ புதுப்பட்டி வந்துட்டாங்க.
தம்பி, அங்க அவங்களுக்கு ஒரு வெகுமதி பள்ளி கொடுத்துருவோம். வந்துட்டு பிறகு எதுவும் பேசாதீங்க. புள்ள கவுண்டன் பட்டி தம்பி, புள்ள கவுண்டன் பட்டி எங்கேயா இருக்கீங்க?
அண்ணே இருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு முதல்ல சொல்லியாச்சு. SKRFC ஏ புதுப்பட்டி வந்துட்டாங்க. புள்ளக்கவுண்டப்பட்டி வாங்கண்ணே.
அண்ணா பின்னாடி இந்த சைடு பேர் கொஞ்சம் இடம் விட்டு உட்காந்தாவது பாருங்கண்ணே, தயவு செஞ்சு. அந்த அங்கிட்டு சைடில் உட்காந்துருக்கமே, நீங்களும் உட்காருங்கண்ணே பின்னாடி. ஏன்னா அப்புறம் அவங்க சண்டை ஓட்டு ப்ரோ, நம்மளால சண்டையில தொட்டுறாதீங்கண்ணே.
மத்திய மாநில SC/ST அரசு சங்கத்தினுடைய தலைவரும் மக்கள் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும்
அண்ணா சாமல்ண்ணே, அந்த ரெண்டாவது கிரவுண்ட் டீம் வந்துருச்சுண்ணே.
பட்டியல் மக்களின் பாதுகாவலருமாக மரியாதைக்குரிய கருப்பையா அவர்களுக்கு மருதநிலை வேளாண் சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஏப்பா இந்த கிரவுண்டுக்கு நடுவுல நீங்க எல்லாரும் இறங்கி விளையாண்டுறீங்களா? அவங்கள பூரா வெளியே வர சொல்லிடுவோம். நீங்க எல்லாரும் இறங்கி விளையாடுங்க, அவங்கள பூரா வெளியே வர சொல்லிடுவோம்.
தம்பி ரெண்டாவது கிரவுண்ட் இதுக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, கொஞ்சம் சைடில் வாங்க, அப்படியே வாங்க, இங்கிட்டு வெளியே வாங்க.
எதுக்கு அப்படி போய் நிக்கிறீங்க? எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லுவோம், வெளியே வாங்கப்பா. அண்ணே சொல்றது கேட்கலையா? அந்த நடுவுல நிக்கிறவங்க எல்லாரும் வெளியே வாங்க. அந்த கிரவுண்ட்ல மேட்ச் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
மேட்ச் ஸ்டார்ட் ஆயிருச்சுண்ணே, கொஞ்சம் வெளியே வாங்கண்ணே, சைடில் வாங்கண்ணே, தயவு செஞ்சுண்ணே.
இவ்வளவு நேரம் நீங்க நின்றீங்க, ஒண்ணுமே சொல்லல. என்ன
கூடுதல் பதிவாளர் மரியாதைக்குரிய
வாங்க எங்கிட்ட.
SC/ST அரசு சங்கத்தினுடைய பொறுப்பாளரும் கூடுதல் பதிவாளருமாகிய மரியாதைக்குரிய தர்மலிங்கம் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது சாய் சென்டர் சார்பாக.
தம்பி இங்கே சைடு நம்பர் பின்னாடி யார் இருக்கீங்க? களம் ஒன்றும் இல்லை, அங்கிட்ட பின்னாடியே ரைட்டு, அருமை. நடுவில் உட்காந்துக்க சேர போட்டு ஓரத்தில் உட்காந்து இந்த ஓரத்தில் பார்க்கறதுக்கு ஆள் வேணும்.
இந்த ஆட்டத்தை மரியாதைக்குரிய கருப்பையா அவர்களும் மரியாதைக்குரிய தர்மலிங்க அவர்களும் இந்த ஆட்டத்தை துவக்கி வைப்பார்கள்.
களம் எண் 1 லைன் ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
சாய் சென்டர் மாப்பிள்ளை பல்வேறு இந்த அமைப்புக்காக நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மந்திரம்
இந்த ஆட்டத்தில் முத்தியா ஸ்போர்ட்ஸ் கிளப் 12 புள்ளிகளும் ராஜா ஸ்போர்ட்ஸ் கிளப் 1 புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஜெயசுபா ஆட்டோ மைக் செட் அமைத்து கொடுத்து இந்த சங்கத்திற்கு உறுதுணையாக இருந்து வரும் ஜே ராமதாஸ் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஏய் கால்
ஏன்னா ஏ கிரவுண்ட்ல இதுக்கு அடுத்து Krida Bharathi sports club Theni, VK sports club Kariyapatti. ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே, ரெண்டாவது ரவுண்டு அவ்வளோதான் முடிச்சு விட்டுருவோம்ண்ணே, மழை மேகமா இருக்கு. ஏ கிரவுண்ட்ல Krida Bharathi sports club Theni, VK sports club Kariyapatti. B கிரவுண்ட்ல இதனை அடுத்து விநாயகா கபடி குழு சத்யா நகர் மதுரை, ரஜினி மாசாரம் நினைவு பெரிய கொல்லவட்டி. இந்த ஆட்டம் முடிந்த உடனே பி கிரவுண்ட்ல விநாயகா கபடி குழு.
இந்த ஆட்டத்தில் ராஜா ஸ்போர்ட்ஸ் 7 புள்ளிகளும் முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப் 15 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. 15-7. Third raid.
5 second, 4, 3.
Muthiah sports கிளப்புக்கு பின்னாடி ஒரு 7 பேர் இருக்காங்கடா. செத்த நேரம் நீங்க தைப்பாரி அவங்கள விளையாட விடுங்கடா. உங்களுக்கு மேல அவங்க விளையாடுறாங்க நிறையா.
5 second, 4, 3, 2.
ஏன்னா இதனை அடுத்து ஏ கிரவுண்ட்ல Kirudaparai sports club Theni, VK sports club Kariyapatti. B கிரவுண்ட்ல விநாயகா கபடி குழு சத்யசாய் நகர் மதுரை, ரஜினி மசாரம் நினைவு பெரிய வல்லவட்டி.
இந்த ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள். முத்தியா ஸ்போர்ட்ஸ் கிளப் ராஜா ஸ்போர்ட்ஸ் கிளப்ல கடைசி 5 நிமிடம். தம்பி பிளேயர் பேசாதீங்க, அம்பையர் பேசுவாங்க, பின்னாடி நிக்கிற பையன் பேசிக்கிறேன், நீங்க அவங்களோட பேசாதீங்க. முடியாது, நீ டச் பண்ணாலும் இழுத்துரு, வெளியே இழுத்துரு. தம்பி Muthiah sports club third raid. கடைசி 4 நிமிடம். களம் 2இல் Muthiah sports club Raja sports club கடைசி 4 நிமிடம். தம்பி டே ராஜா எல்லாம் ஏய் நீங்க உட்காருங்கடா, நீங்க இப்படி நின்றுக்கிட்டு எல்லாரும் ஒன்னோட மொத மொத நிக்கிறீங்க, உட்காந்து சொல்லுங்கடா, பின்னாடி தள்ளி நில்லுங்கடா.
மருதநில வேளாளர் பொதுநல சங்கத்திற்கு உணவு நன்கொடை வழங்கிய அண்ணன் பி முத்துமணி ஆண்டியை காவல்துறை RR நகர் அவர்களை மேடைக்கு வருமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மருதநில வேளாளர் பொதுநல சங்கத்திற்கு உணவுப் பொருள் நன்கொடை வழங்கிய பி முத்துமணி ஆண்டி அண்ணன் காவல்துறை RR நகர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். களம் 2இல் கடைசி 3 நிமிடம். ராஜா ஸ்போர்ட்ஸ் முத்தியா ஸ்போர்ட்ஸ் இறுதி 3 நிமிட ஆட்டம்.
இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து ஏ கிரவுண்டில் கிருடா பாரதி ஸ்போர்ட்ஸ் கிளப் தேனி அதனை எதிர்கொள்ளும் VK sports club Kariyapatti. B கிரவுண்டில் விநாயகா கபடி குழு சத்திய நகர் மதுரை, ரஜினி மாசாரம் நினைவு பெரிய உள்ளவட்டி.
ராஜா ஸ்போர்ட்ஸ் 10 புள்ளிகளுடனும் முத்தையா ஸ்போர்ட்ஸ் 17 புள்ளிகளிடம் 7 புள்ளிகள் முன்னிலையில் முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப். தம்பி Raja sports Muthiah sports third raid. Muthiah sports club third raid. இந்த ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். Raja sports club Muthiah sports club இறுதி 2 நிமிட ஆட்டம்.
நான் தான் சொன்னேன்ல, வச்சேன் எடுத்துருவான் அவன். விட்டதைய.
ராஜா ஸ்போர்ட்ஸ் டைம் அவுட். இடைவேளையின் போது ராஜா ஸ்போர்ட்ஸ் கிளப் 11, முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப் 18. மீண்டும் அதே 7 புள்ளிகள் முன்னிலையில் முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப்.
ஹலோ, சமூக நல்லிணக்கத்தை முன்னிறுத்தி தைப்பொங்கல் மற்றும் உழவர் திருநாளை முன்னிட்டு விருதுநகர் வட்டம் ஆர்ஆர் நகர் வாழ் மருதநில வேளாளர் பொதுநல சங்கம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு
கையில வச்சுக்கோ தம்பி, கையில வச்சுக்கோ.
மின்னொளி கபாடி போட்டிக்கு நன்கொடை வழங்கி இந்த விழாவினை சிறப்பித்து தந்து கொண்டிருக்கும்
இந்த ஆட்டத்தில் முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வெற்றி பெற்றுள்ளது.
அனைத்து தலைமை முன்னிலை சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப். பிரசாத், இந்த கிரவுண்டுக்கு டீம் அறிவிச்சு விடுங்க டக்குன்னு.
தம்பி.